ஆசானுடைய பக்கம் பார்த்திருப்பீங்க. என்னுடைய பயிற்சியாளர் இன்று ஆசானாக உருமாறி இருக்கிறாரு. பெயர் ஏரன் சிவா. சேலம் பகுதி சின்னப்பம்பட்டி பகுதியை சார்ந்தவர். சிலம்பம், குத்துவரிசை, தமிழ் சார்ந்த தற்காப்பு கலைகளை என்னிடம் பயிற்சி பெற்றிருக்கிறாரு. இன்றைக்கி நிறைய மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கிறார். அந்த நாமக்கல், ஈரோடு, சேலம் இந்த பகுதி, கள்ளக்குறிச்சி அந்த பகுதிகளில் பயிற்சி கொடுக்குறாரு. ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் நேரடி வகுப்பு நிறைய பயிற்சி கொடுக்குறாரு. தமிழ் பற்றாளரும் கூட. இவரோட நீங்கள் தமிழ் சார்ந்த இலக்கணம், தமிழ் சார்ந்த மொழிப்பற்று சார்ந்த பாடல்கள் அது அனைத்துமே இவர் உங்களுக்கு உதவி செய்வார். அவருடைய முகவரி, அவர் உங்களை பற்றிய விவரங்களை தெரியப்படுத்துவார்.
வணக்கம், என்னோடய பேர் ஏரன் சிவா. நான் சேலம் மாவட்டம் தாரமங்கலம் சின்னப்பம்பட்டி அருகில் தமிழர் தற்காப்பு கலை சார்ந்த சிலம்பம், குத்துவரிசை இதையெல்லாம் வந்து பயிற்சி கொடுத்துட்ருக்கிறேன். அந்த சுற்று வட்டார பகுதிகளில் மாவட்டங்களில் இருக்கிறவங்க யாராவது இதை பயிற்சி எடுக்கணும் அப்படின்னா என்னுடைய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய எண் வந்து 399994900850. இந்த எண்ணுக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். ஆசானுடைய பக்கம் பார்த்திருப்பீங்க. என்னுடைய பயிற்சியாளர் இன்று ஆசானாக உருமாறி இருக்கிறாரு. பெயர் ஏரன் சிவா. சேலம் பகுதி சின்னப்பம்பட்டி பகுதியை சார்ந்தவர். சிலம்பம், குத்துவரிசை, தமிழ் சார்ந்த தற்காப்பு கலைகளை என்னிடம் பயிற்சி பெற்றிருக்கிறாரு. இன்றைக்கி நிறைய மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கிறார். அந்த நாமக்கல், ஈரோடு, சேலம் இந்த பகுதி, கள்ளக்குறிச்சி அந்த பகுதிகளில் பயிற்சி கொடுக்குறாரு. ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் நேரடி வகுப்பு நிறைய பயிற்சி கொடுக்குறாரு. தமிழ் பற்றாளரும் கூட. இவரோட நீங்கள் தமிழ் சார்ந்த இலக்கணம், தமிழ் சார்ந்த மொழிப்பற்று சார்ந்த பாடல்கள் அது அனைத்துமே இவர் உங்களுக்கு உதவி செய்வார். அவருடைய முகவரி, அவர் உங்களை பற்றிய விவரங்களை தெரியப்படுத்துவார்.
வணக்கம், என்னோடய பேர் ஏரன் சிவா. நான் சேலம் மாவட்டம் தாரமங்கலம் சின்னப்பம்பட்டி அருகில் தமிழர் தற்காப்பு கலை சார்ந்த சிலம்பம், குத்துவரிசை இதையெல்லாம் வந்து பயிற்சி கொடுத்துட்ருக்கிறேன். அந்த சுற்று வட்டார பகுதிகளில் மாவட்டங்களில் இருக்கிறவங்க யாராவது இதை பயிற்சி எடுக்கணும் அப்படின்னா என்னுடைய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய எண் வந்து 399994900850. இந்த எண்ணுக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.